அந்த காலத்துல 16 வயசுல கல்யாணம் பண்ணாங்க, பொண்ணு 10 வயசுல. மெல்ல மெல்ல மாறி அப்புறம் மெச்சூரி ஆன கல்யாணம் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல மாறி காதலிச்சு கல்யாணம் பண்ணலாமா, காதலிக்காம கல்யாணம் பண்ணலாமா, அப்பா அம்மா கல்யாணம் பண்ணலாம், இது மாதிரி நிறைய வந்துட்டு இருந்துச்சு. உலகம் மொத்தமே 30ல இருந்து 35 வரைக்கும் கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொல்லி தீர்மானம் எடுத்த ஆண்கள் பெண்கள் தான் அதிகம். 30, 35க்கு அப்புறம் கல்யாணம் பண்றவங்க குழந்தை எதுக்கு நமக்கு, நம்ம ஜாலியா இருப்போம். இந்த குழந்தைய பெற்றுக்கிட்டு அதை வளர்க்கறதுக்கு ஸ்கூலு ஒப்பாரி இதெல்லாம் வேணாம், குழந்தைய வேண்டாம், கல்யாணம் வேண்டாம், குழந்தைய வேணாம், சேர்ந்து வாழ்வோம். என்னது லிவ் இன் ரிலேஷன்ஷிப். வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். Subas டிவியை பார்க்கும் நேயர்களுக்கும் இதை பற்றி ஞானமுள்ள விஷயம் தெரிந்த நண்பர்கள் பிறருக்கு சொல்ல வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறோம். ஓகேங்க. அந்த காலத்துல 16 வயசுல கல்யாணம் பண்ணாங்க, பொண்ணு 10 வயசுல. மெல்ல மெல்ல மாறி அப்புறம் மெச்சூரி ஆன கல்யாணம் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல மாறி காதலிச்சு கல்யாணம் பண்ணலாமா, காதலிக்காம கல்யாணம் பண்ணலாமா, அப்பா அம்மா கல்யாணம் பண்ணலாம், இது மாதிரி நிறைய வந்துட்டு இருந்துச்சு. நாளொரு மேனியும் மாற்றங்கள் வந்து இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்லை, உலகத்தை பொறுத்த வரைக்கும், அமெரிக்காலும் இது மாதிரி இருக்குது. உலகம் மொத்தமே 30ல இருந்து 35 வரைக்கும் கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொல்லி தீர்மானம் எடுத்த ஆண்கள் பெண்கள் தான் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட உண்மையா இருக்குது. ஏன் அது அப்புறம் பேசுவோம். அதே மாதிரி 30, 35க்கு அப்புறம் கல்யாணம் பண்றவங்க குழந்தை எதுக்கு நமக்கு, நம்ம ஜாலியா இருப்போம். இந்த குழந்தைய பெற்றுக்கிட்டு அதை வளர்க்கறதுக்கு ஸ்கூலு ஒப்பாரி இதெல்லாம் வேணாம், குழந்தைய வேண்டாம் அப்படின்றது இன்னொரு வகை. இதை தாண்டி இன்னொரு வகை எப்படி இருக்குன்னா, கல்யாணம் வேண்டாம், குழந்தைய வேணாம், சேர்ந்து வாழ்வோம். என்னது லிவ் இன் ரிலேஷன்ஷிப். இது மாதிரி 3 விதமான திருமண முறை, அது திருமணம் இல்லாத ஒரு சேர்வு முறை அல்லது உறவு முறை இருக்குங்க. இப்ப தம்பி கேட்கிறாரு, இது சரியா தவறா? செஞ்சுக்கிறவனும் வாழ்ந்தவனும் முட்டாள் இல்லையில, அவனும் சரியா தான் தோணி இருக்கும். அது சரி தவறுன்னு சொல்றதுக்கு நான் இங்க வரல. இதை பார்க்கும் முறையும் அணுகுமுறையிலே நமக்கு மாற்றம் வர வேணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா என்கிட்ட வர்றவங்க, என் பையன் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒன்னு சொன்னா, இன்னொரு சொல்றேன் சார் 35க்கு மேல கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கலங்கன்னு இன்னொருத்தன், இன்னொரு சொல்றேன் சார் குழந்தையும் இல்லை நீங்க சேர்ந்து யாரோ பொண்டாட்டி ஒரு மாசம் 4 பொண்டாட்டி மாத்திரான் சார் அப்படின்றான் ஒருத்தன். கேட்டா லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்றாங்க. தலைவலியா போச்சுன்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிற அம்மா அப்பாக்களை நிறைய பார்த்த பின்னால ஒரு விஷயம் எனக்கு கிளியர் ஆச்சு. ஏன் ஒப்பாரி வைக்கிற? நீ இருந்த மாதிரி, நீ கல்யாணம் பண்ண மாதிரி, நீ எப்ப கல்யாணம் பண்ண அது மாதிரி, எப்ப குழந்தை பட்டு அது மாதிரி, அவன் இல்லைன்னு சொல்லி நீ ஒப்புவமை இல்லாம கம்பேர் பண்ணி பாக்குற, அதனால உனக்கு கிளாஷ் ஆகுது. எப்ப கிளாஷ் ஆகும்? உன்னை எதிர்பார்ப்பு மாதிரி பிள்ளைகள் இல்லைனாலும், பிள்ளைங்க நினைக்கிற மாதிரி நீ நடக்கலைனாலும் ரெண்டு பக்கம் கிளாஷ் ஆகுறதுனால என்கிட்ட வந்தவங்களுக்கு சொன்னேன், காலம் மாறுதுங்க. இதுல இளைஞர்களும் யுவதிகள் மத்தியில வந்து பொறுப்பெடுக்க ரெடியா இல்லை. அவங்க குழந்தையை பெற்றுக்கிறோம்னா என்ன பொறுப்புன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால வேணாம் குழந்தைன்னு நினைக்கிறாங்க. கல்யாணம் வேணாங்கன்னு இன்னொருத்தன், சேர்ந்து வாழ்வோம்னு இன்னொருத்தன். இதெல்லாம் வந்து சமுதாய மாற்றங்கள் இங்க மாத்திரம் இல்லை, த்ரூ the world, உலகம் மொத்தம் இருக்குது. என்னுடைய வீட்டுல 2 பையங்க, ஒரு பையன் கல்யாணம் பண்ணி குழந்தை பத்து நல்லா இருக்கிறேன், இன்னொருத்தன் கல்யாணம் வேணான்ட்டான், கல்யாணம் பண்ண மாட்டேன், தவறு வழிக்கு போறான்னு தெரியாது எனக்கு, உலகம் சுத்துறான், நல்லா ஜாலியா இருக்கிறாரு, ஹாயா இருக்கிறாரு. 2 முறை கூப்பிட்டு சொன்னேன், ஐயா கல்யாணம் பண்றேன்னா பண்ணு, காசு கொடுக்குறேன், உதவி பண்றேன், உனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்றேன். இல்லப்பா எனக்கு வேண்டாம், நான் தனிமையா இருந்து நல்லா இருக்குன்னு சொல்றாரு. இருந்துட்டு போட்டு ஒத்துக்கிட்டேனே, எங்களுக்கு கருத்து வேறுபாடு இல்லையே, நீ உனக்கு சந்தோஷம் எதுப்பா, கல்யாணம் பண்ண சந்தோஷமா பண்ணு. இல்ல இல்ல இல்ல, கல்யாணம் பண்ணாமலே சந்தோஷம் இரு, கடைசி சந்தோஷமா இருக்கே அது முக்கியம் இல்லையா? அதனால நீங்க தாய் தந்தையர்கள் செய்ய வேண்டிய ஒரே வழி, ஒரே முறை, ஒரே இயக்கம் என்னன்னா, உங்க குழந்தைய எப்படி இருந்தாலும் ஒத்துக்கங்க. ஏன்னா நீங்க எப்படி இருந்தாலும் அவன் ஒத்துக்கிட்டான் இல்லையா? அதனால சமுதாய மாற்றத்திற்கு நீங்க பங்களிக்காம என் பிள்ளை இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷன் போட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம், அவனுக்கு இல்லை. வயசான காலத்துல ஜாலியா பொழுத போக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். புதிய பொறுப்புகள் வேண்டாம், புதிய தலைவலி வேண்டாம், கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காம ஜாலியா இருக்கிறதுக்கான இந்த பதிவு. வயசானவங்க வயசான ஒத்துக்கிட்டு இந்த வயசான காலத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குதோ அதை பாருங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணா ட்ரிங்க்ஸ் பண்ணுங்க, ஸ்மோக் பண்ண ஸ்மோக் பண்ணுங்க, ஊரை சுத்துங்க. நான் சொல்ல மாட்டேன் சரி தவறு, ஏன்னா சரி தவறுன்னு சொல்ற நான் யாரு? அதனால இங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, உங்க குழந்தை எப்படி இருந்தாலும் நீங்க ஒத்துக்கிறணும், அதுதான் தர்மம், அதுதான் சத்தியம். ஒத்துக்கிறலன்னு சொன்னா போடான்றவன் மகன், அதான் உண்மை. அது பொய்யா சொல்லுங்க? அப்ப உங்களுக்கு கான்ஃபிளிக்ட் வந்து நீ கஷ்டப்படாம இருக்கணும். நான் பாக்குறேன் சாயந்தர நேரங்கள்ல ஓல்டீஸ் 60 70 80 இருக்கிற கிழடுகள்னு சொல்ல மாட்டேன், ஓல்டீஸ் சொன்னேன் கௌரவமா. முதியோர்கள் ஆண்கள் ஒரு குரூப்பா உட்காந்துருக்காங்க. நான் இருக்கிற இடத்துலயும் ஒரு குரூப் இருக்குது. சாயந்தரம் 6 மணிக்கு ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு கையில மொபைல் போன் வச்சுக்கிட்டு டங்கு சிக்கு சிக்கு சிக்குன்னு வந்து உட்காந்துக்கிட்டு ஆ அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னது, என் மருமக எப்படி, என் மகன் எப்படி, என் சம்மந்தி எப்படின்னு சொல்லி இவங்க பேசுற பேச்சை பார்த்து அப்போ ஒருத்தர் சார் உங்க வீட்டுல எப்படி சார், எங்க வீட்டுல எப்படி ஏன் கேட்கறீங்க, பிணமே இல்லாம ஒப்பாரி வச்சுட்டு இருப்பாங்க அவங்க. நான் பார்த்தேன், ஒரு நாள் போனேன், இந்த கட்சி எனக்கு சேராதுப்பா, இது ஒப்பாரி கட்சி. அங்க போகும்போது இப்படி போறேன், வரும்போது இப்படி வர்றேன், எல்லாம் எனர்ஜி எல்லாம் போயிடுச்சு. அதனால அது மாதிரி கட்சி இருந்து வெளியே வந்து நல்ல ஒரு 30-40 வயசு பையங்க, நல்லா ஜாலியா பேசுறவங்க, மோட்டிவேட் பண்றவங்க, அவங்க கூட உட்காந்து அவங்களுக்கு 2 சஜஷன் சொல்ல, அவங்க 2 சஜஷன் எனக்கு சொல்ல, அப்படி பொழுது ஓடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சேர்வாரோட சேர்ந்தா எது வேணா நடக்கலாம். இப்ப வயசானவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அது மாதிரி கூட்டு வேண்டாங்க, புத்தகத்தை படிங்க, செஸ் விளையாடுங்க, சீட்டுக்கடை விளையாடுங்க, கேரம் போர்டு விளையாடுங்க, சொடுக்கு பண்ணுங்க, நியூரோ பிளாஸ்டிக் பெரியாகும், புஸ்தகம் வாங்கி வாங்க. இது மாதிரி பண்ணி பெற்றோர்கள் வந்து வயசான காலத்தை சந்தோஷமா இருக்க முடியுமா? உங்க கையில் இருக்குது. அதே மாதிரி பெண்கள் இப்ப அது ஒரு கூட்டம் இருக்குது. இந்த ஓல்டிஸ் 70-80 ஆண்கள் கூட்டம்னா அங்க பெண்கள் கூட்டம். அங்க பாத்தீங்கன்னா அடாடாடாடாடாடா மேக்கப் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகா வந்து உட்காடுறாங்க. சந்தோஷம், எனக்கு ரொம்ப ஹாப்பி. நடக்கிறது என்னது? புருஷனை பத்தி, புருஷனோட தம்பியை பத்தி, அவங்க அக்காவை பத்தி, அக்களை பத்தி, அவங்கள பத்தி, இவங்களை பத்தி, சம்மந்தியை பத்தி, மருமகளை பத்தி, மகனை பத்தி ஏதாவது ஒண்ணு அவங்க உப்பாரி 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 ஓமங்க பண்ணி ஏமா எல்லாம் போட்டு கூட்டி கழிச்சு கடைசியில ஓஞ்சு போகும்போது அவங்களும் இப்படி போனவங்க இப்படி வர்றாங்க வீட்டுக்கு. என்ன அது சொல்றோம் நாங்க உங்களுக்கு இந்த பதிவுல, பெற்றோர்கள் சந்தோஷமா வாழ வேண்டிய சமயம் போயிடுச்சு. வாழல. நீங்க குழந்தைய வளர்த்தீங்க, கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இப்ப கல்யாணம் பண்ணி வச்ச போனாலும் வேதனை, கல்யாணம் பண்ணலன்னு வேதனை. எதுக்கு? அவன் கர்மத்தை பண்ண வந்தேன், அவன் எப்படி போறான்? உங்க கர்மத்தை நீ பண்ணுங்க, ஜாலியா இருங்க. இன்றைய பொழுது உங்க பொழுது அருமையான பொழுது, ஆனந்தமான பொழுது, சந்தோஷமா வாழுங்க. புதுசா வந்து முடிச்ச போட்டுக்கிற வேண்டாம். கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. சொத்தை பயன் எழுதி வைக்காதீங்க, அவன்கிட்ட கடன் கேட்காதீங்க. செத்த பிறகு நான் கொடுக்குறேன்னு சொல்லாதீங்க. சொல்றேன், அதுக்கு பின்னால செத்ததுக்கு பின்னால என்ன தெரியாது நமக்கு. இன்னைக்கு வாழுங்களே. நிறைய குடும்பங்களை பார்த்து நான் என்னங்க, பணத்துக்காக அப்பாவை கொன்னவன், பணத்துக்காக அம்மாவை கொன்னவங்க, இவங்க தொந்தரவுதாக சூசைட் பண்ண கேஸ் நிறைய என்கிட்ட வந்திருக்கு, தெரியும் எனக்கு. அதனால முதியோர்கள், குறிப்பாக பெற்றோர்கள், வாழ வேண்டியவங்க நீங்க. வாழ வேண்டிய சமயத்துல வாழ இப்ப வாழுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு பொன்மாலை பொழுது நினைச்சுக்கிட்டு அழகா ஆனந்தமா ஜாலியா சூப்பரா டூரிஸ்ட் போங்க, நல்ல நண்பர்களோட பேசுங்க, வேற வெளிநாடுகளுக்கு போங்க, ஊரை சுத்துங்க, பார்க்காதெல்லாம் பாருங்க, என்னைக்கு வேணாலும் போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உடம்பு நல்லா கவனிங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஆனந்தமா இருங்க வேண்டிக்கிட்டு இந்த கல்யாணத்தை ஆரம்பிச்சு இங்க வந்து வண்டி முடிஞ்சிருக்குது. அடுத்த வண்டி எங்க போகணும்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.